அவ்வளோதாண்ணா. எள்ளு, பொட்டுக்கடல, அவல், வெல்லம்.
ஃபைனலாக வாங்கியாச்சு. இப்பொழுது நாம் சிட்டி விட்டு சென்று வரோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நவீனோட மாமனார் வீட்டுக்கு போக போகிறோம்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆடி மாதம் வந்து முதல் தேதி வந்து விமர்சையாக வந்து கிராமப்புறங்களை கொண்டாடுவாங்க.
அதானே உலக வழக்கம்.
நீங்களும் எங்க கூட சேர்ந்து அந்த ஆடி ஒன்று முதல் நாளை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ நான் சொன்ன ஏரியா தான். ஸோ ஆக்சுவலாக இதுதான் வந்து வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் நடந்தாவே போதும், நம்மளுக்கு வந்து மலை அடிவாரத்துக்கு போயிடலாம். அதுக்கு அந்தாண்ட இருக்கிறது எல்லாமே ஃபாரஸ்ட்டு.
என்னடா சொல்றீங்க?
மணி வந்து ஒன்று. நம்ம எப்படியும் செலிப்ரேட் பண்ணுறது அரௌண்ட் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஈவினிங் பக்கம் தான் அந்த ஆடிப்பெருக்கோட சாமி கும்பிட்றது, அதுக்கான ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுறது, அந்த வேலைகள்லாம் நடக்கும். வாங்க இதுக்கப்புறம் ஈவினிங் பார்ப்போம்.
Two thousand years later.
So guys, தேங்காய் பறிக்க போகிறோம். பறிச்சுட்டு வந்த பிறகு தான் நம்ம வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆ தேங்காய் சொல்கிறதுன்னு வந்து இங்கே சொல்கிறாங்க.
எதையாச்சும் சொல்லியா?
பட் ஆனால் ஒவ்வொரு வில்லேஜில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்றது தெரியல. உங்கள் ஊரில் அது என்ன சொல்லுவாங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள்.
தெரியாது.
அதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய்,
மறந்துட்டியா?
இளம் தேங்காவாக இருக்கணும், ரொம்ப முத்திரக்கூடாது, அதே மாதிரி இளநீர் பதமாக இருக்கக்கூடாது. நவீன் வந்து பெரிய சிங்கநடை போட்டு வந்து கிளம்பி போயிட்டு இருக்கான்.
நீ போப்பா, நான் வர்றேன்.
தக்காளி என்ன போய் என்ன பண்ண போறானே தெரியல. நம்ம வீடு அங்கே இருக்கு. இந்த மரத்துல தேங்காய் இருக்கு. இந்த தேங்காய் வந்து சூட் ஆகுமான்னு கூட தெரியல. தொரட்டுன்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம் வந்து. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லயுமே வந்து ஒரு ஒவ்வொரு புது புது பேர் சொல்லுவாங்க. அதுக்கு தொரட்டுன்னுவாங்க. என்னன்னா கொக்கி மாதிரி இருக்கும், அது தேங்காயில போட்டு இழுத்தோம்னா வச்சுக்கோங்க தேங்காய் வந்து கீழே வந்துடும். இந்த பயப்புல போனா ஆளை அட்ரஸும் காணும். தொரட்டு எடுக்க தானே போனான். டேய் நவீன,
இதோ வந்துட்டேன்.
அந்த வெங்காயம் வந்துகிட்டு இருக்கான் பாருங்க. வெறுமை பெரிய இவரு அப்படியே வீர பரம்பரையை வந்து ஈட்டி எடுத்துட்டு போய் அப்படியே இருக்கிற புலி சிங்கம் எல்லாம் வேட்டையாட்டு வர மாதிரி தான் வருவார். இதெல்லாம் தேவையா உனக்கு? எங்கடா போன? இடையில நான் உன்னை தேடினேன்டா. ஏன்னா எங்களுக்கெல்லாம் யாருக்கும் மரம் ஏற தெரியாது. ஏறுவேன் சின்ன வயசுல இருந்து இப்போ ஏர் ஏறினது உண்டு, இப்பெல்லாம் ஏறுறது இல்லை. இவனை ஏற சொன்னா வந்து பில்டப் தான் பண்ணுவான் தவிர ஏற மாட்டான்.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
எதுல எடுத்தா இளநீ மாதிரி தெரியுது, தேங்காய் மாதிரியே தெரியல.
அதையே கேட்காம தான் வந்தே நீ.
ஃபஸ்ட்டில் இருக்குமோ அந்த ஃபஸ்ட்டு
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம பெஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு மரத்துலையும் ஒரு ஒரு காயை எடுத்துக்கலாம்டா. அப்போ வந்து வெட்டி பார்த்துட்டு எது இளநியா இருக்கோ அதை குடிச்சிக்கலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அந்த செங்கா மாதிரி இருக்கோ அந்த டைப்பை வந்து நம்ம வந்து இது வச்சுக்கலாம், தேங்காய் சுடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டேய் அப்படியே வந்து ஒரு நாலு காய் எக்ஸ்ட்ரா பறிச்சிருவோமா?
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
ஐயா, அவன் மரத்தில் தேங்காய் பூ நாய் கட்டி
ஏய் இருடா இருடா இருடா,
எப்படி பிடிச்சி வந்து
எங்கடா பிடிச்சி எங்கடா வச்சிருக்க?
அதில் தான் தெரியும். ஒன்று மட்டும் அப்படி இல்லை, அது மட்டும்
ஏ அப்படின்னா இருடா பறிச்சிடலாம்டா, இப்படி சுத்தினா வராது.
தெரியும்.
ஏய் இருடா இருடா.
என்னடா நடக்குது இங்க?
ஏன் இவனை எனக்கு ஒரு ஐடியா, இது கொலையை வெட்டிட்டு போனா என்ன ஆகும்?
மரத்துக்காரன் குத்தி இது பண்ணி விடுவாரு. நம்ம ஒன்று தான் நம்ம ஒன்று தான் கேட்டோம், அது
ஐயோ ஏ இன்னும் ஒன்று பறிச்சுக்கலாம்டா.
இப்போ நம்ம திருப்பதி போகிறோம், அப்படிதான் இருக்கு.
திருப்பதி போறோமா?
திருப்பதி போகிறோம்.
பொய் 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 பொய்.
இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது, கேட்டு தான். கைஸ் நீங்கள்லாம் போனீங்கன்னா தயவுசெய்து கேட்டு போறீங்க, நாங்களும் கேட்டு தான் போறோம் திருடுறோம். பட் இருந்தாலும் வந்து எங்களுக்கு இளநீ எது அப்படின்றது தெரியல.
இதுல ஒரு மூணு பேர் பறிச்சுக்குவோம். ஆ
சிவப்பு கலரில் இதில் ஒரு மூணு பறிக்க போகிறோம். ஏதோ குற்றம் பண்ணி அவ்வளோ பாவி போச்சு.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
போதும் போ.
வயல்வெளிலாம் பறக்க விட்றான். டேய் காயை மட்டும் பறிடா, அதுக்கு மட்டும் வாயை தான் வட்ட வட்டையே திட்ட போதுற அவட. ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இதே மாதிரி ஒன்று படிச்சுக்கலாமே, இதே மாதிரி ஒன்றே ஒன்று படிச்சுக்கலாமே.
அவங்க இல்லை முன்ன எடுத்துட்டு போ.
ஸோ கைஸ் பார்த்துங்க, காட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா ஆ தண்ணி ஆடல, ஆடலன்னா அவ்வளோதானா? தண்ணி ஆடணுமா? சி தண்ணி ஆடக்கூடாதான், அப்போ தான் வந்து அதில் வந்து நம்ம தேங்காய் சுட முடியுமா? ஐயோ வேஸ்ட்டு, என் மானம் கப்பல் ஏறிடும் போடுறது இப்படியே போச்சுன்னா. கைஸ் இருங்க நான் போய் வச்சுட்டு வந்துடுறேன். தண்ணி ஆடலையா? தண்ணி ஆடக்கூடாது தானே? ஆடணுமா ஆடக்கூடாதா?
தண்ணியானா இளநீ ஆளுனா இப்போ அரை பதம்.
ஆ
நம்ம ரெண்டு கேட்டா நாலு பறிச்சுக்கணும்.
ஆமாம் கைஸ் இதெல்லாம் திருட்டு. இருந்தாலும் வந்து இது பக்கத்து காடு நமக்கு சொந்தக்காரங்க தான் அப்படின்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பறிக்கிற மாதிரி தான் கணக்கு சொன்னோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்களே ஒரு அஞ்சு பறிச்சிட்டோம். காட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா காண்டாயிருவாங்க. அந்த ரேஞ்சில் வந்து நாங்கள் பறிச்சுட்டு வந்திருக்கோம். முதல்ல சீக்கிரமாக இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போட்டு வைக்கணும். இப்போ வந்து தேங்காய் சுடுறதுக்கு மேஜராக வந்து நம்ம தேங்காய் பறிச்சாச்சு. அவன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். எவ்வளோ க்ரீனரியாக இருக்குது பாருங்க.
வந்துட்டோம் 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 வாடா. எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்ணுறது? நீ ரெண்டு எடுத்துக்க, நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். மழையா வந்துட்டு போட்டோம். எங்கடா எடுத்துகிட்டு போக சொல்கிற?
இருக்கணும்ல.
உரிக்கணுமா? அது அங்கே போட்டு உரிச்சிக்கலாம்டா. அப்போ இந்தா அங்கே இப்படியே போட்டுக்கலான்றியா? மட்டர் இல்லாமல் தானே உரிப்பாங்க. ஆ, தேங்காய் உரிக்கிற மாதிரி தான்டா.
தேங்காய்
ஏ அப்போனா இதை வச்சு உரிக்கலாமே.
அது அதே வச்சு அது அதே
நான் கஷ்டப்பட்டு கொடுவெல்லாம் கொண்டு வந்தேன்டா சீவறதுக்காக. இது எங்கே போகிறது?
எங்க இருந்தாலும்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இப்படி தான் உரிக்கணுமா?
அது தூக்கு.
இல்லடா, இப்போ என்ன பண்ண? அது ஊர் இப்படி இப்படி இழுக்கணுமா?
அதே தான் அப்படி சுற்றி அது தூக்குறதான். அப்படி தூக்கு.
அண்ணே, இங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, மாட்டிக்கிச்சு புடிங்கிட்டு இருக்கேன்.
ம், இந்தாங்க.
இல்லடா வரமாட்டேது. இப்படியா இப்படியா இப்படியா
ஆ, அப்படி
எப்படி பொண்ணு இப்படியா?
அவ்வளோதான். இன்னொரு மேலே அப்படியே விடு. அப்படியே இப்படி போயிருக்கும்.
இல்லை, எங்கள் மாமாலாம் வந்து வெறும் மம்முட்டி வச்சு, மம்முட்டின்னு சொல்லி வெட்டுறது ஒன்று இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத வச்சு உரிப்பாரு. இந்த கறி வர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தான். என்ன தேங்காய் மட்டும் பெருசாக இருந்துச்சு, தம்மா தூண்டுறது இப்போ.
தோல் தான். ஏய், அப்படியே தூக்கு.
அவ்வளோதான் பார்த்தீங்களா? ஆனால் பட் நாம் என்ன பண்ணோம்னா, இந்த குடுமி வெட்டிட்டு நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம், அந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் பண்ண போகிறோம். Okay, let's see. பாவி
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஹாய் காய்.
குர்ரா இங்க. சே
நல்லா பதம் தண்ணி இல்லை, வெளியில் ஓட்ட போட்டு
ஒரே புளிப்பு.
ஏய் செம்மையா இருந்துடா இளநீடா பைத்தியக்காரா.
தண்ணி இல்லை அந்த அளவுக்கு இல்லை. நம்ம நம்ம
அங்கே சே ஆக்சுவலாக பாருங்களேன், செம்ம தேங்காய் இது. சரி விடு.
அரை அரை பதம் தானே தெரியும்.
ஆ இது அரைப்பதம் தான். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது இப்போதைக்கு நம்ம சாப்பிட்ருவோம். இவன் வந்து இங்கே வைக்கக்கூடாது, இவன் தின்றுவான்.
What nonsense you are talking about me?
டேய் இந்த தேங்காய் எனக்கே பத்தாதேடா, நீ என்ன பாப்ப வேடிக்கையா பாப்ப?
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
ஆக்சுவலாக ரெண்டு தேங்காய் கம்பேர் பண்ணும்போது இந்த தேங்காய் தான் கொஞ்சமாச்சும் வந்து பெருசாக இருக்குது, கண்ணு மாதிரி இருக்கும் தேங்காய் எல்லா தேங்காயிலையும். இதை நம்ம உடச்சி சி அதை ஓட்டை போட்டு ஆணி வச்சோ இல்லை வந்து கூர்மையான ஒரு விஷயத்தை வச்சு ஓட்டை போட்டு தண்ணியை எடுத்துட்டு ஒன்று போட்டு தானே அடிப்பாங்க, உடஞ்சிடாது.
இதுதான்
சரி ஓகே,
அதை தானே வலுவாடிக்க போறாருல.
நான் அடிச்சேன்னா வச்சுக்கேன் ஒன்றரை டன் வெயிட்டு தெரியுமில, நான் அடிக்கிற அடியில் அது உடஞ்சிரும்டா. அப்படி அப்படிப்பட்ட ஒரு அடியாக இருக்கும்.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா. பாக்குறியா பாக்குறியா?
இந்த மாதிரி வந்து அதோட நார் எல்லாமே நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்லா பல பலன்னு வழுக்கு விழுந்த சொட்டை மாதிரி இருக்கும். அந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்தாகணும். இங்கெல்லாம் அங்கே ஒருத்தன் பாருங்க, இங்கெல்லாம் இடம் விட்டுட்டு போய் மாட்டுக்கிட்ட போய் சுரண்டிட்டு இருக்கான். டேய் என்ன பண்ற, மாட்டுக்கிட்ட எதுக்கிட்ட போய் சுரண்டுற? அது ஏதோ இல்லை, என் மனசாட்சி இல்லாமல் நீங்கள் பாருங்க, மாட்டுக்கிட்ட போய் அந்த கல்லில் தான் சுரண்டுமா?
லட்டு
அவன் திங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, அவன் திங்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கான்.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
இப்படித்தான் சுரண்டணும். இது நல்லா இந்த இந்த நார்மலாக எடுத்துட்டு வள வளன்னு தேய்க்கணும். ஸோ அந்த மாதிரி தேய்ச்சிட்டு தான் நீங்கள் வந்து இதுக்கான ஸ்டஃபிங் வந்து உள்ளே பண்ணணும். இதுதான் நாங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வந்த குச்சி. சின்ன நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த குச்சி வச்சு தான் செஞ்சாங்க. அது என்ன குச்சிலாம் எனக்கு தெரியாது. இது ஆனால் ஆமாம் ஆமாம் சீவனம் சீவனம் சீவனம்.
சீவாங்க. யாருப்பா சீவாங்க?
எங்கடா ஆத்தோரமாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருக்க, நல்லா உட்கார்றா பைத்தியக்காரா. இந்தா அப்போ நான் போய் அந்த பொருள் எடுத்துட்டு வரட்டுமா? ஆ
ஏய் இரு, இப்ப என்ன செஞ்ச?
ஏ இந்த நுனி மட்டும் நல்லா செதுக்கிறாத, எவ்வளோ ஓட்ட போடுறான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம். அது வரைக்கும் சீவை. அட பாவி, எல்லையே வருதுடா உள்ளேருந்து. இதில் உள்ள ஒன்றுமே இல்லை அவனை.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
அருமையானது. என்னது தண்ணி இல்லை, காலி ஆயிடுச்சு.
தண்ணி தண்ணி தேவைப்படும். நீங்க மட்டும் குடிச்சிட்டு இருக்கீங்க.
இருக்கு தானே ஃபுல்லா.
இங்கே இருக்கு, ஃபுல்லாக இருக்கு. ஏய் இப்போ ஃபர்ஸ்ட் உள்ள ஸ்டஃபிங் பண்ண வந்தால் போடணும்.
இல்ல நீ அம்மா ஓட்டர் ரெடி பண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும்.
சரி, இது கால் படாத அடுத்த வரைக்கும்.
சார் இது மருங்க மாட்டேன். இது கரெக்ட் இது கரெக்டாக இருக்கும் பாரு.
ஆக்சுவலாக இது சாமிக்கு இது சாமிக்கு படைச்சி நம்ம பண்ணணும்டா. ஆனால் நம்ம ஒரு சாமிக்கு படைக்காம நாமளே பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இது செஞ்சு சாமி உடைக்கிறதா அப்படித்தான் செய்வாங்க.
சரி, டேஸ்ட் பண்ணிட்டல எல்லாத்தையும், தண்ணி குடிச்சுட்டோம், எல்லாமே இது பண்ணிட்டோம்ல. ஆக்சுவலாக கைஸ் இது வந்து நம்ம வந்து சாமிக்கு தான் படைப்பாங்க ஃபஸ்ட்டு தானே. ஆடிப்போ ஒன்றுக்கு வந்து இது ரெடி பண்ணி அதை வச்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. பட் நம்ம இப்போ சாமி கும்பிட்ற சுச்சுவேஷனில் இல்லை, அதனால வந்து நம்ம டேரெக்டாக வந்து தேங்காய் சுட போகிறோம். டேரெக்டாக இது நாம சாப்பிட போகிறோம் தான். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரைக்காயே இல்லை, உள்ள தண்ணியோட கரைஞ்சி வருது அது.
அப்ப அது தேவைப்படாது, அது தேவைப்படாது. அப்ப அதுல பச்சை காயா இல்ல, இதுலயே அது ப- கொட்டி பச்சை காய் இருக்குதா பாருங்க. இதுலயே அரை காயா இருக்கான்னு பாரு.
அப்போ எது தெரியல இதுல இது ஓகே, அது ஒன்று இருக்கு, அது ஓகே, இதுவும் ஓகே தான்.
இது ஒன்று ஓகே. ஏய் இது இளநீடா, எல்லாமே இளநீ மாதிரி தான் திட்டு பாடுறாங்க. நல்லா பாடுறேன். இது தண்ணி வடிக்கும் போதே அதோட வருது அது அந்த இளநீ.
அதைத்தான் நான் நல்லா பாரு. அப்ப அது இளநீ.
ஆ இந்தடா, என்னுடைய ஞானக்கண்லேருந்து தெரிஞ்சது இதுதான்.
காய் நல்லா பச்சையா இருந்தா அந்த மாதிரி கூட.
இந்த ம் கேட்ச போடு. இதுலேயும் தண்ணி ஆடுது. இதுவா இதுவா இது இந்தாடா சல் ராஸ்குட்டியே ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆரம்பி.
எது?
நாங்கள் பக்கத்து தோட்டத்துலேருந்து பறிச்சு வந்த எந்த தேங்காவும் வந்து தேங்காவா இல்லை,
மறுபடியும் முதல்ல இருந்தா
எல்லாம் இளநீராக இருக்குது.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.